நாங்கள் எங்களை பொறுத்தமட்டில் செல்வம் அடைக்கலநாதன் தான் பாராளுமன்ற குழு தலைவராக இருக்க வேண்டும் என்பதை விரும்புகிறோம். அதைத்தான் கூறியிருக்கின்றோம். ஆனால் ஆரம்பத்திலே சில தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கூறியிருந்தாலும் இன்று அவருடைய கட்சியிலே ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கிறது போல தெரிகிறது. அவர்கள் அதை தீர்த்து கொண்டு ஒரு ஒரு சரியான முடிவுக்கு வருவார்கள் என்று நம்புகின்றோம். ஏனென்றால் ஏறக்குறைய ஒரு இருபத்தி மூன்று வருடங்களாக சம்பந்தனரே பாராளுமன்ற குழு தலைவராக இருந்திருக்கிறார். ஆகவே இப்போது மற்ற கட்சிகளுக்கு கொடுப்பதான் முறை என்று கூட நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே அவர் அவர்கள் அதை செய்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். செல்வம் அடைக்கலநாதன் தான் தலைவராக தெரிவு செய்யப்பட வேண்டும், கிடைக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் தமிழரசு கட்சி தான் அதிலே அவர்கள் ஆறு பேர் இருக்கிறார்கள், எங்களே நாலு பேர். அந்த ஆறு பேரிலே ஒரு ஒருவர் இருவர் சில வேளைகளில் ஓம் என்று கூறினாலும் அவர்கள் இப்போது இந்த கட்சியினுடைய தீர்மானத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கூட்டத்திலே பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே இருந்தே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தான் பாராளுமன்ற குழு தலைவருடைய பொறுப்புகளை செய்து கொண்டு வந்தார். ஐயா சம்பந்தன் ஐயா பேரளவிலே குழு தலைவராக இருந்தாலும் கட்சி தலைவருடைய கூட்டம் மற்றதும் ஒரு பாராளுமன்ற குழு தலைவர் செய்ய வேண்டிய சகல பொறுப்புகளையும் அவர் தான் செய்து கொண்டு வந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவித்த அறிவிக்கப்பட்ட பொழுது புளொட்டும் டெலோ கட்சியையும் சேர்ந்தவர்கள் குறிப்பாக ஏனைய தரப்பினரையும் இணைத்து கொண்டு தாங்கள் கொஞ்ச நாள் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொன்னார்கள். பிறகு அதுக்கு சில எதிர்ப்புகள் வந்ததுக்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு குத்து விளக்கு சின்னத்தையும் பதிவு செய்து அவர்கள் இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றும் ஒரு அடையாளம் அவர்களுக்கு இருக்கின்றது. அப்போ இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற குழு கூட்டத்திலே பலருக்கும் கேள்விகள் இருந்தது. நீங்கள் அன்று இரவு புதன்கிழமை மாலையிலே எட்டு மணி அளவிலே இணைய வழியினூடாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டம் நடந்தது. ஒற்றுமையை கருதி நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்றதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை எவ்வாறு நாங்கள் செய்வதென்றதை பற்றி நாங்கள் மிக தெளிவாக முதல் தெளிவொன்று எங்களுக்கு இருக்க வேணும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று இல்லை, நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புண்டே ஒன்று இல்லை. இன்று நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான். தமிழரசு கட்சி விரும்பினால் இதிலே வந்து இணையலாம் என்றெல்லாம் கருத்தில் சொன்னதுக்கு சொன்னதின் காரணமாகத்தான் இந்த அளவு தூரம் நாங்கள் ஆராய வேண்டியதாக இருக்கு. அப்போ இதை பற்றி ஆராய்ந்து நாங்கள் மத்திய செயற்குழுவிலேயும் கூட இதை பற்றி ஆராய்ந்த பிறகு தான் நாங்கள் நான் நாங்கள் இதை பற்றி முடிவொன்றுக்கு வரலாம் என்றதான் எங்களுடைய அரசியல் குழுவினுடைய தீர்மானமாக இருந்தது.